அகத்திய பெருமானாரை இந்த 40 வயசு ஆகுது. ஓம் அகத்தீசாய.
உயர் இறையாற்றல் வளம் வரும் பிரபஞ்ச மகாசபையின் கிளைச்சபை சற்சங்க பெருவிழாவில் ஆசிகள் நல்லாசிகள் பெற்று நல்நிலையாய் இகலோகத்தில் வலம் வரும் அற்புத நிலைகள் பெற வேண்டும் என்னும் நிலையோடு தன் அகவை நிலை உயர்ந்த பொழுது மணவிழா காண்பதற்குரிய தடைநிலை, அம்மணவிழா காண்பதற்குரிய தடைநிலை பற்றிய நிதர்சன நித்திய நிலையை வினைநிலை உரைக்காதவாறு அவனுக்குரிய அத்தொடர்பாளனுக்குரிய சீடனுக்குரிய சீடன் சொல் கேட்டு சபை நாடி வந்து அற்புதமாக வளம் வரும் இச்சீடனுக்கு விஸ்வாமித்திரன் கிளைச்சபை சற்சங்க பெருவிழாவிலிருந்து ஏற்றமுற இவனுக்கு ஆகம விதிநிலை உரைக்க என்று அகத்தியன் ஆணையிடுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. நன்றி ஓம் அகத்தீசாய நமோ.
வினைகளுக்குள்ளே செல்லாமல் ஆகமங்கள் வகுத்து விதித்திருந்த பொழுதும் அந்நிலைகளிலே சென்று அதை ஆராயாமல் அகத்திய பெருமான் மீது வைத்த நம்பிக்கையுடன் எதை செய்தாலும், ஏன் ஒரு மஞ்சளை நகற்றி வைத்தாலும் அது சிவமே என்பதை உம் ஆழ் மனதிலே நிறுத்தி உமது வினா என்னவென்று மற்றொரு முறை கூறுக.
இன்னொரு தடவை அங்கே விஸ்வாமித்திரன் சொல்லுங்க.
திருமண தடை.
திருமண தடை பேரு.
தேவராஜ், மீனராசி, ரேவதி.
ஆமாம், 40 வயசு ஆகுது. பைப்பு கம்பெனியில் வேலை பார்க்காரு.
அகத்திய பெருமகனார் கூறியிருந்தபடி அகவை கடந்திருந்த பொழுதும் உமது நிலையிலேயே உள்ள திருமண தடை என்பது நீங்க பெற்றிருந்த பொழுதும் திருமணங்கள் நடக்க பெறும் பொழுதும் அது உமது வாழ்வியல் சார்ந்த திருமணங்களாக அல்லாது உமது இகலோக வாழ்விலே வாழ்வு சார்ந்த திருமணமாக அமையப்பெறும் என்பதை உமக்கு உணர்த்தி, இதற்காக நீர் வாசி திருநாள் அன்று சிவசபை நோக்கி சென்று 3 வாசி திருநாள் அன்று அங்கு செல்ல வேண்டும், கோபூஜை காண வேண்டும். அங்கு அமர்ந்திருந்த பொழுது கோமாதா பூஜை நடந்தேறிக் கொண்டிருந்த பொழுது நீர் 21 முறை அகத்திய நாமத்தை உரைத்து உமது கண்மூடி சிந்தை தவறாது 3 வாசி திருநாள் அதை செய்யலாம். அதை செய்தால் உமக்கு திருமண தடைகள் நீங்க பெறும், உமக்கு திருமணம் நடக்கும். மறுபடியும் உரைக்கிறேன், அத்திருமணமானது உமது பிற்வாழ்விற்கான ஒரு கூட பயணிக்கக்கூடிய ஒரு ஆன்மாவாகவே அமையும் என்பதையும் மனதிலே நிறுத்தி அது உமக்கு சரியே என்று பட்டால் அத்திருமணத்தை செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் திருமணமற்ற வாழ்வை பெறலாம். அதனால் உமது சிந்தையிலே அதை நிறுத்தி கொண்டு உமது திருமண தடை நீங்க இம்முறையை நிகழ்த்தினால் உம் திருமண தடைகள் நீங்கும் என்பதை உமக்கு உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அமாவாசை.
வாசி திருநாள் அமாவாசை என்று வர வேண்டும். அவரை இங்கே வர சொல்லுங்கள்.